Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறைய அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். மூணு அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நாளைக்குரிய மிஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா எவோ வாலெட் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ப்ரைம்னு இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி ப்ரைம்னு ஒன்று வந்திருக்கும். நான் வந்து 1 இயர் ஓல்டுனால எனக்கு இது வரைக்கும் ப்ரைம் பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதே மாதிரி ப்ரைம்னு ஒன்று கூட வரப்போகுது. சில நியூ பிளேயர்ஸ் பார்க்குறீங்க, ஒரு 2 years old, 1 year old அந்த மாதிரி இருக்கீங்கன்னா ப்ரைம்னா என்னென்னு லிசன் பண்ணிக்கோங்க. ப்ரைம்னு பார்த்தோம்னா நம்ம டாப் அப் பண்ணுற டைமண்ட்ஸ் நம்ம எவ்வளோ டாப் அப் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு பிஆர்லலாம் நமக்கு ரேங்க் புஷ் பண்ணால் ரேங்க் ஏறுது, சிஎஸ்லலாம் ஏறுது. அதே மாதிரி நம்ம டைமண்டுக்கு எவ்வளோ டாப் அப் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரேங்க் ஏறும். அதே மாதிரி எப்படி ரிவார்ட்ஸ் தரான் கரீனா, எப்படி நமக்கு ரிவார்ட்ஸ் தரோம், நம்ம ஏறும்போது ரிவார்ட்ஸ் தரோம்ல, அதே ரிவார்ட்ஸ் வந்து நம்மளுக்கு டாப் அப் பண்ண டாப் அப் பண்ணும்போது ரிவார்ட்ஸ் கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நான் சொல்ல போகிறேன். ஹார்ட் ட்ராப்னு ஒன்று வரப்போகுது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். என்கிட்ட வந்து பிசி இல்லாதனால என் ஃப்ரெண்டு பிசிலேருந்து தான் நான் வந்து ஸ்க்ரீன்ஸ் எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கேட்டிங் போர்டு ஃப்ரீயாக தர போகிறான். ஏதோ புக்கை விரித்து வச்ச மாதிரி நம்ம வந்து மேலேருந்து விழுற மாதிரி ஹார்ட் ட்ராப்னு போட்டிருக்கு. இது வந்து பார்த்தோம்னா 27 மேலேருந்து 2 ஜூன் வரைக்கும் இருக்கும். எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். டாஸ்க் என்னென்னு பார்த்தோம்னா சோலாராவில் 20 எனிமீஸை எலிமினேட் பண்ணாலே உங்களுக்கு இது கிடச்சிரும். சரி, அடுத்து பார்த்தோம்னா.
சரி, அடுத்து பார்த்தோம்னா எவோ வேலட். எவோ வேலட்டில் ஒன்றும் பெருசாக இல்லை, வழக்கம் போல் விட்ற எவோ தான். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா MP5 கூடிய எவோன்னு நினைக்கிறேன். MP5 தான் நினைக்கிறேன். MP5 மாதிரி தான் இருக்குது. MP5 கூடிய எவோ வரப்போகுது கிராண்ட் ப்ரைஸாக. MP5 இல்லாட்டி P90 கூட வர வாய்ப்பு இருக்குது, எப்படின்னு தெரில. ஸோ அடுத்து பார்த்தோம்னா M1B87, M1B87 வரப்போகுது. அடுத்து பார்த்தோம்னா AN94, sorry இதுவும் M1B87 தான், இதுவும் M1B87 தான். AN94 பற்றி இது வரைக்கும் ரிசல்ட் எதுவும் வரல. இப்போதைக்கு M1B87-உம் இதுதான் வந்திருக்கு. ஆனால் AN94 வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா MA11 வர வாய்ப்பு இருக்குது. வேறு எதுவும் வாய்ப்பு இல்லை காய்ஸ். சரி, அடுத்து பார்த்தோம்னா ஸ்குட் கேம் காய்ஸ். ஸ்குட் கேமில் அப்படியே ஒன்றும் இல்லை. அந்த ஸ்குட் கேமோட பொம்மையே கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்கானுங்க. வேறு அதை பற்றி வேறு எதுவும் ஒன்றும் கிடையாது காய்ஸ். இந்த பண்டில் வந்துடும். அடுத்து இந்த எமோட்டு வேறு கோல்டன் வருது காய்ஸ். எரேசரு, க்ளோவால் ஸ்கின்ஸ்லாம் வருது. 2 க்ளோவால் ஸ்கின்ஸ் யாருக்கும் வேணா டைமண்ட் சேர்த்து வச்சுக்குவாங்க காய்ஸ். இது எப்போ வருதுன்னு அப்ராக்சிமேட்டாக டேட்டு கேட்டிங்கன்னா ஜூன் இல்லை ஜூலை இல்லை மே மாதத்துல கூட வர வாய்ப்பு இருக்குது. மேலே வர கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். சரி, அதுக்கடுத்து ஒரு அப்டேட்டுக்கு என்கிட்ட ஃபோட்டோ இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். அடுத்து நாளைக்கு பார்த்தோம்னா இது விட போகிறான். அதாவது tier A, tier B, tier சின்னு ஒரு ஆப்ஷன் உண்டு. அது ஒரு ஈவெண்ட் மாதிரி அதை விட போகிறாங்க கைஸ். சரி, அடுத்து நம்மளுக்கு வந்திருக்க அப்டேட்டை பார்த்தோம்னா எவ்வளோ விளாட்லாம் பார்த்தாச்சு. அடுத்து ப்ரைம்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு, அதையும் அப்புறமா சொல்கிறேன் கைஸ். இப்போ அடுத்து பார்த்தோம்னா எமோட் ராயல் ஒன்று வரப்போகுது கைஸ். இதுவும் இந்த மே, ஜூன், ஜூலை இதுக்கும் கன்ஃபார்மாக டேட்டு கிடைக்கல. ஆனால் இந்த எமௌண்ட் வரப்போகுது. இது ஸ்டோரில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த எமௌண்ட்டு, இந்த இது இது இந்த 4 எமௌண்ட் வரப்போகுது கைஸ். நல்லா பார்த்துக்கோங்க அந்த 4 எமௌண்ட்டு. சரி, அடுத்து பார்த்தோம்னா ப்ரைமில் அவ்வளோவா ஒன்றும் கிடையாது கைஸ். இந்த மாதிரி பாயிண்ட் இந்த மாதிரி நம்ம நல்லா டாப் பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இருங்க, உங்களுக்கு நான் ஃபஸ்ட்லேருந்து விலாவரியாக சொல்கிறேன் கைஸ்.
ஃபோட்டோ வந்து ஃபஸ்ட்டு வச்ச அந்த ஃபோட்டோ தானே.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் எத்தனை லெவல்ஸ் இருக்குன்னு காட்டுறேன் கைஸ். இதெல்லாம் ரிவார்ட்ஸ் கைஸ். இந்த first level, second level, third level, fourth level, fifth level, sixth level, seventh level, eighth level, மொத்தம் 8 லெவல் இருக்குது கைஸ். இந்த 8 லெவலை முடிக்க உங்களுக்கு எத்தனை டைமண்ட் செலவாகும்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் டைமண்ட். நீங்கள் டாப்அப் பண்ணாலே போதும், உங்களுக்கு கிடச்சிரும். டாப்பப்போ ஏர் ட்ராப்போ மந்த்லியோ வீக்லியோ வீக்லி லைட்டோ இந்த அஞ்சுத்தில் எது வந்தாலும் உங்களுக்கு கிடச்சிரும். இதே இது கரியான கிஃப்ட்டு பண்ண டைமண்ட்டை கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணலாம். இது வந்து பிட் பண்ணுற மாதிரி இருக்காது, திருப்பி அந்த ரிவார்டு கிடைக்கிற மாதிரி இருக்காது. நீங்கள் டாப்பப் மட்டும் பண்ணால் போதும். டாப்பப் மட்டும் அதுக்கு நீங்கள் அதை வந்து நீங்கள் எதுக்குனாலும் செலவு பண்ணிக்கலாம். டாப்பப் நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அது அப்படியே ஆட் ஆகும். இது வந்து பார்த்தோம்னா ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இது கன்ஃபார்மாக தெரியுது கைஸ். அடுத்து இது கூடிய ரிவார்ட்ஸை பற்றி பார்க்கலாம் கைஸ். இந்த மாதிரி கிஃப்ட்டு அதெல்லாம் தருவாங்க கைஸ். கிஃப்ட்டில் வந்து எப்படி பார்த்தோம்னா login in on special days to receive prime gifts. இதுக்கு நீங்கள் வந்து 1000 டைமண்ட் டாப் பண்ணாலே போதும், அது சப்பையாக எல்லோரும் டாப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் 1000 டைமண்ட் டாப் பண்ணிங்கன்னா அந்த கிஃப்ட் ஆப்ஷன் மட்டும் உங்களுக்கு கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் birthday, anniversary, local festival, winterlands இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு கிஃப்ட்டு கிடச்சிரும் கைஸ். ஆனிவர்சரினா 8th anniversary, 9th anniversary அந்த மாதிரி ஆனிவர்சரி நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா கிஃப்ட்ஸ் பார்த்தோம்னா கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு 100 டைமண்ட் கிட்ட டாப் பண்ணால் இந்த இது தரான், first prime avatar and banner தரான். அடுத்து பார்த்தோம்னா ப்ரைம் சிம்பிள் தரான் ஃபஸ்ட்டு இதுக்கு. வேறு என்னதுன்னா இது என்னது 10 extra 10 extra slots for match making black list. 10 extra slots வந்து மேட்ச் மேக்கிங் பிளாக் லிஸ்ட்டுக்கு தாரான். வேறு என்னெல்லாம் இருக்குது? வேறு level 2 symbol, level 2 prime 2 வந்தீங்கன்னா ப்ரைம் 2 சிம்பிள் தந்துடுவான். அடுத்து பார்த்தோம்னா ப்ரைம் 3 மாதம் இருக்குது. நீங்கள் வெறும் 3000 டைமண்ட் டாப்பு பண்ணால் போதும், உங்களுக்கு இந்த க்ளோவால் தந்துடுவாங்க ஐஸ் ஃப்ரீயாக. அடுத்து பார்த்தோம்னா அதே 3000 டைமண்ட் நீங்கள் டாப்பு பண்ணாலே உங்களுக்கு இது ஸ்லாட்டு கொடுத்துருவாங்க ஐஸ். நீங்கள் வந்து திடீர்னு உங்களோட ட்ரெஸ்ஸு ஸ்விட்ச் பண்ணணுன்னா ஸ்விட்ச் பண்ணுவீங்கள்ல, அதில் வந்து 2 தானே இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 இது கொடுத்துருவாங்க ஐஸ்.
அடுத்துக்கு அடுத்து பார்த்தோம்னா வழக்கமாக அந்த தேர்ட் பேனரு ப்ரைம் 3 சிம்பிள். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒரு 10,000 டைமண்ட் நீங்கள் டாப் பண்ணால் அந்த அமௌண்ட் தரோம். இது வந்து ப்ரைம் லெவல் 4. ப்ரைம் லெவல் 4க்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் 10,000 டைமண்ட் டாப் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். 10,000 டைமண்ட் மட்டும் நீங்கள் டாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு தரான். அது போக வேறு என்ன தரான், வேறு என்னமோ தர்ற மாதிரி இருக்குது. அந்த இருக்குது கைஸ். அது போக இந்த நாலாவது லெவல் பேனரும் அவ தரான். அடுத்து ப்ளஸ் ஒரு 100 ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இது அந்த மாதத்துக்கு மட்டுமே இல்லாட்டி ஃபுல்லாகவே உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்குமா எப்படின்னு தெரில கைஸ். நார்மலாக நம்மளுக்கு வந்து 200 ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். எவ்வளோ ஆக்சஸாக ஆன் பண்ணி வச்சோம்னா ஒரு 300 ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். எக்ஸ்ட்ராவாக 100 300. இது வந்து பெர்மனெண்ட்டாக எப்படின்னு தெரில கைஸ். நான் அந்த மாதிரி 10,000 டாப் பண்ணால் எனக்கு வந்துச்சுன்னா சொல்கிறேன் கைஸ். அடுத்து பார்த்தோம்னா ப்ரைம் லெவல் 4 சிம்பிள். அடுத்து 30,000 டைமண்ட்ஸ் டாப் அப் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளேயர் நேமை சேஞ்ச் பண்ணுறது தராங்க கைஸ்.